வணக்கம். மகர ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 2025 ஆண்டுக்கான சிறப்பான அற்புதமான ஒரு குரு பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மகர ராசி நண்பர்களுக்கு கடுமையான பணப்பிரச்சனைகள், அன்பு பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்திலும் பிரிந்த மனைவி, இறந்த நண்பன் என அதிகமாக வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் 4ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் 5ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இத்தனை பிரச்சனைகள், மன அழுத்தம், இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. இந்த குரு பெயர்ச்சி வாழ்க்கையில் ஒரு பெரிய நிம்மதியை தருமா, வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருமா அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அடுத்த பதிவு மகர ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் வர்றதுனால நீங்கள் மகர ராசியில் என்ன நட்சத்திரம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பழமொழி இருக்குது, கெஞ்சி கேட்டாலும் கிடைக்காது அஞ்சாம் வீடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கு குரு பகவான் போகிறாரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுடைய பொருளாதாரம், உத்தியோகம் எப்படி இருக்குது, மாணவர்களுக்கு எப்படி இருக்குது, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது, நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வரிசையாக பதிவிட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு சாதகமான பலனை தான் நீங்கள் எதிர்பார்க்க போகிறீங்க. எப்படின்னா, குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகுந்த நன்மையை கொடுக்கும். அதே போல் வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகளையும் மரியாதையும் கொடுக்கக்கூடியதாகவும் இது இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் மூலமாக நிறைய வருமானத்தையும் ஆதாயங்களை பெறக்கூடிய பயிற்சியாகவும், மாணவர்களுக்கு கல்வியில் மிகச்சிறந்த ஒரு நிலையை உருவாக்கும் குரு பெயர்ச்சியாகவும், உங்கள் குழந்தைகள் மூலமாக மிகப்பெரிய மகிழ்ச்சியை நீங்கள் பெறும் குரு பெயர்ச்சியாகவும், நிறைய கொண்டாட்டங்கள், சந்தோஷங்கள், இறை வழிபாடு, இன்ப சுற்றுலான்னு சொல்லிட்டு உங்களுடைய அதிர்ஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படும் குரு பெயர்ச்சியாகவும் உணர்வீங்க. இந்த அற்புதமான குரு பெயர்ச்சியில் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் தனம், வாக்கு, குடும்பத்திலேன்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியான சூழ்நிலையை அள்ளி கொடுக்கக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. அதே போல் ஆராய்ச்சி, மருத்துவம், நர்சிங் படிக்கக்கூடிய அனைத்து மகர ராசி மாணவர்களுக்கும் மேசத்திலிருந்து இடம்பெயரக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு போய் ஐந்தாம் பார்வையாக உங்கள் ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாரு. இது மிகப்பெரிய ராஜயோகம் அல்லது மிகப்பெரிய அதிர்ஷ்டமான யோகம்னே சொல்லலாம். இது நாள் வரைக்கும் பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனைன்னு அவதிப்பட்டிருந்த உங்களுடைய பிரச்சனைகள் தீரும் காலமாகவும், கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடும் காலமாகவும் இந்த குரு பெயர்ச்சி இருக்குங்க. குருவினுடைய ஏழாம் பார்வையானது உங்களுடைய 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் விழுது. 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியது சாதாரண விஷயமே கிடையாது. குருவினுடைய கனிவான பார்வை விழும் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். இனி என்ன செய்யணும், இனி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய வருமானம், நிதிநிலை அப்படிங்கிறது உயர்ந்துட்டே போயிட்டுருக்கு. இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல நல்ல எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். நல்ல நண்பர்கள், தெய்வ வழிபாடு, குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருள் உங்கள் மேலே விழும் காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்குங்க. இது வந்து சிம்பிளாக ஒன்லைனில் இது சொல்லணும்னா இந்த குரு பெயர்ச்சி ஒட்டுமொத்தமாக இனி வரும் காலங்கள் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒன்றே ஒன்று நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியதுன்னு பார்த்தா உங்களுடைய பாகிஸ்தான்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது வந்து இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் இடையில் சின்னதாக பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையுமே வந்து ஒரு சின்ன பரிகாரத்தின் மூலமாக சரி பண்ண முடியும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் தினசரி நீங்கள் வந்து சூரிய வழிபாடு செய்வதன் மூலமாக அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் மீண்டு வர முடியும். இது வந்து ஒரு அடிப்படையில் இந்த மாதிரி இருக்கும். விரிவாக எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த குரு பெயர்ச்சியில் உங்களோட உத்தியோகம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய வேலைகள் வந்து உங்கள் தலைக்கு மேலே வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். அதே போல் சக பணியாளர்கள் மற்றும் உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட வந்து தினமுமே நீங்கள் பாராட்டை பெறக்கூடிய, நீங்கள் ஆஃபீஸ் போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு பர்சனலாக வந்து ஒரு சின்ன சின்ன வேலைகள் செய்கிறனாலும் தடை தாமதங்கள் கொஞ்சம் லைட்டாக வரக்கூடிய காலமாக இருக்கும். ஆனால் நீங்கள் நிதானமாக செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் அந்த தடை தாமதங்களுமே வந்து வராத பார்த்துக்கலாம். சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து பதட்டப்படாதீங்க. உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னருடைய மனநிலையை வந்து பாதிக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்காதீங்க. உங்களுடைய சொந்த வேலையில் கவனமாக இருங்க, கவனம் சிதறாமல் இருங்க, நல்ல முயற்சி செய்யுங்க. எந்த நிறுவனத்தில் நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி, அல்லது வந்து சொந்த தொழில் நீங்கள் செஞ்சாலும் சரி, உங்களுடைய கடின உழைப்புக்கேற்ற ஊதியத்தை அல்லது வந்து வருமானத்தை நீங்கள் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. உங்கள் ஓனர்கிட்டருந்து பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் உங்கள் ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் பெறக்கூடிய காலமாகவும் இருக்கும். நீங்கள் திறமையாக நீங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னா நிறையா சாதிக்கக்கூடிய காலமாகவும் நிறையா சம்பாதிக்கக்கூடிய காலமாகவும் இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அதே போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மூத்தவங்கள்ட்டையும் சரி, உங்கள் குடும்ப நண்பர்கள்ட்டையும் சரி, நீங்கள் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இந்த காலகட்டத்தில் உருவாகும். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுமே வந்து உங்கள் தொழிலுக்கு வந்து உறுதுணையாக இருப்பாங்க. ஆனால் கூட்டு தொழிலில் மட்டும் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். கண்மூடித்தனமாக யாரை நம்பியுமே வந்து பெரிய முதலீடு செய்கிறது, இல்லை அவங்க சொல்கிறாங்க கூட்டாக சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலான்னு செய்கிறது, இதெல்லாம் வந்து இப்போ வேணாம். ஏன்னா இப்போ தான் வந்துட்டு ஒரு பெரிய அடிக்கு அப்புறம் நான் மீண்டு வந்துட்டு இருக்கிறனால இதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். குடும்ப உறவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, குடும்பத்தில் இனிமேல் எல்லா நாளும் மகிழ்ச்சியான நாளாக இருக்க போகுது. தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான அந்த சின்ன கருத்து வேறுபாடு அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் கணவன் மனைவிக்கு உள்ள ஒரு நல்ல அந்யோன்யமான ஒரு அன்பு இருக்கும். நீங்கள் இத்தனை நாளாக வந்து குடும்பத்துக்காக டைம் வந்து உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் இருந்துச்சு. இனிமேல் வந்து குடும்பத்துக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்குவீங்க, ஒத்துமையாக இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவனுடைய அன்பும் ஆதரவும் இனிமேல் அதிகமாக இருக்க போகுது. உங்களோட கூட பிறந்தவங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. அவங்கள்ட்டிருந்து உங்களுக்கு பண உதவி கிடைக்கக்கூடிய காலமாக அந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அதே போல் பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பங்காளிகள் கடையில் இருந்திருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து சுமூகமாக முடியறதுக்கு உண்டான காலமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வந்து இத்தனை நாள் அவங்கள புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பாங்க. சின்ன சின்னதாக சண்டை சச்சரவுன்னு இருந்திருக்கும். அதெல்லாமே நீங்கி உங்களுக்கு ஒரு ஆதரவை கொடுக்கக்கூடிய காலம் இருக்கும். அதனோட உங்களோட மூத்த சகோதரர் அல்லது வந்து சகோதரி, அதாவது உங்கள் அண்ணன் அல்லது தங்கச்சி உங்களுக்கு வந்து இனிமேல் எப்பவுமே ஆதரவாக இருப்பாங்க. ஆனால் உங்களுடைய அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது அப்பாவோட சண்டை நடக்க வாய்ப்பு இருக்குது, அம்மாவுக்கு வந்து ஒரு மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டுலையும் நீங்கள் மைண்டை வச்சுக்கோங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இத்தனை நாள் இருந்த மாதிரி இல்லை, இனிமேல் வந்து சந்தோஷமாக இருப்பீங்க. ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இனிமேல் உருவாகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருப்பீங்க. இந்த குருபெயர்ச்சி இந்த மே 1க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்வில் நிறைய மகிழ்ச்சியை மட்டும்தான் அனுபவிப்பீங்க. திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் நல்ல வரன் கிடைக்கும். அதே போல் குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கிறதுக்குமே நிறைய வாய்ப்புகள் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது. உங்களோட வாழ்க்கை துணையினுடைய தேவைகள் என்னன்னு புரிஞ்சு நடந்துக்குவீங்க. என்ன வேணாலும் செய்கிற அளவுக்கு நிதிநிலை உயரும் காலமாகும். உங்களுடைய குழந்தைகளுக்கு உங்களால் ஒரு நல்ல வருணமாகவும் இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். பண வரவு இந்த மே மாதத்துலேருந்து உங்களுடைய பணம் கையிருப்புங்கிறது அதிகமாக ஆரம்பிக்கும். இத்தனை நாளாக என்ன பிஸ்னஸ் பண்ணுறது, பண்ணின பிஸ்னஸில் வந்து லாபம் இல்லை வருமானம் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனி வந்து பல வழிகளில் வந்து வருமானத்தை வந்து நீங்கள் அதிகரிக்க முயற்சி செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் வந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். இத்தனை நாளாக நீங்கள் முதலீடு செஞ்சு இனிமேல் எனக்கு எந்த பயனும் இல்லை, சரக்கெல்லாம் தேங்கி கிடக்குது, விற்கல, வசூலாகலை அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகி இதெல்லாமே வந்துட்டு சரியாகக்கூடிய காலமாகும். இத்தனை நாளாக நீண்ட காலமாக ஒரு பிஸ்னஸ் பற்றி நீங்கள் ஒரு திங்க் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க, திட்டமிட்டு வச்சுருப்பீங்க. அதை வந்து இனிமேல் நடைமுறைப்படுத்தக்கூடிய காலமாகவும் இருக்கும். அதே போல் ஒரு பைக் அல்லது கார் நீங்கள் வீட்டுக்கு வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அது கிடைக்கும். அதே போல் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா என்ன படிக்கணும்னாலும் சரி, நீங்கள் கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி படிச்சீங்கன்னா அதில் நீங்கள் வெற்றி கிடைக்கலாம். நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் உங்கள் அப்பா அம்மா அல்லது வந்து உங்கள் ஆசிரியர்கிட்ட நீங்கள் கலந்து ஆலோசிக்கணும். அதே போல் நீங்கள் எந்த நிறுவனத்துக்கு போகிறீங்களோ அதை பற்றி முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, அல்லது காலேஜை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. என்ன படிப்பு படிக்கிறீங்களோ அந்த படிப்பினுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையுமே நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி அடையும். எனக்கு நல்லா படிப்பு வருது, நான் வந்து சாதிச்சிருவேன் நல்லா இல்லை, உங்கள் ஃபியூச்சர் பிளான் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் பண்ணுறது பெட்டராக இருக்குது. நீங்கள் இப்போ தான் வந்து +2 படிக்கிறீங்க, ஒரு காலேஜ் படிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாணவராக இருந்தால் இந்த வருடம் நீங்கள் எழுதக்கூடிய தேர்வுகள் சூப்பரான ரிசல்ட் இருக்கும். நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் எழுதுறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு இன்னுமே நிறைய மார்க் வேணும், நிறைய பாராட்டு வேணும், நிறைய நல்ல உயர்தரமான படிப்பு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கடினமாக படிக்கணும். மருத்துவத்துறைக்கு போய் படிக்கணும்னு விரும்புவங்க உங்களுக்கு நீங்கள் வந்து பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் கடினமாக உழைங்க, அந்த போட்டித் தேர்வுக்கு நீங்கள் தயாராகுங்க. அதே போல் இன்ஜினியரிங் படிக்கிற மாணவங்களுக்கு நல்ல காலமாக இருக்கும். நீங்கள் படிப்புங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கடினமான முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்ல வெற்றி கிடைக்கும். வேறு ஏதாவது நீங்கள் போட்டித் தேர்வுக்கு நீங்கள் தயாராகிட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். போட்டித் தேர்வுனாவே சாதகமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பெஸ்ட்டாக நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா சூப்பராக நீங்கள் ஜெயிச்சு வெளியே வரலாம். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெற்று நீங்கள் பெரிய இடத்துக்கு போங்க. ஆசிரியர்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பீங்க, படிப்புலையும் நீங்கள் கவனம் செலுத்துவீங்க. தன்னால் வந்து ஒரு ஹையர் செகண்டரி படிக்க முடியாமல் இருந்த மாணவர்களுக்கு இந்த இருந்த தடைகள்லாம் வந்து இனிமேல் நீங்கி நீங்கள் அதில் பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். என்னென்னா மூட்டு வலி கொஞ்சம் வரும், வயிறு தொடர்பான நோய்கள் இருக்கும், நைட்டு தூக்கம் வராது, கண்ணு பிரச்சனை, இந்த தோல் சம்பந்தமான வியாதிகள் வந்து போகிறது, செரிமானத்தில் வந்து தொந்தரவு ஏற்படுறது, எப்பவுமே ஒரு டயர்டாக இருக்கிற மாதிரி ஒரு பலவீனமாக இருக்கிற மாதிரி நீங்கள் உணரலாம். உடம்புல வந்து சத்தம் இல்லாத மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அதுக்கு என்ன செய்யணும்னா நீங்கள் நல்லா தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், தண்ணி நிறையா குடிங்க, ஆரோக்கியமான உணவுகள், அறுசுவை உணவுகள் எடுங்க. அதே போல் சின்ன சின்னதாக ஒரு வாக்கிங், ஒரு சின்னதாக எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகா, உடற்பயிற்சி அப்படிங்கிறத தவறாமல் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது இனி இத்தனை நாள் இருந்த பிரச்சனையும் சரி, இனிமேல் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையுமே கூடிய விரைவில் உங்கள் உடலை விட்டு அது ஓடியே போயிடும். உங்கள் உடம்புல வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, தயங்காமல் போய் நீங்கள் ஒரு டாக்டரை பார்த்துருங்க. பார்த்துட்டு அது சின்ன வியாதியாக தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு பெரிய அளவில் மனசத்தனால குழப்பிட்டு இருக்கும். இனிமேல் நீங்கள் அதுக்கு சரியான ஒரு மருத்துவத்தை பார்த்தீங்க அப்படின்னா அது உடனடியாக அது சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த குருப்பெயர்ச்சியை இன்னுமே நீங்கள் சிறப்பாக நீங்கள் மாற்றிக்கணும்னு சொன்னால் அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும்னா, ஆதரவற்றோருக்கு உணவு தானம், தூய்மை பணியாளர்களுக்கு உணவு தானம், உடை தானம் கொடுக்கறது, அனாதை குழந்தைகளுக்கு உதவுவது, கல்விக்கு உதவுவது ஒரு பரிகாரம் இருக்கும். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் ஏழை எளியோருக்கு உணவுக்கு தேவையான அந்த பருப்பு, வெல்லம், அரிசி இந்த மாதிரியான பொருள்களை கொடுக்கறது உங்களுக்கு உண்டான அந்த புண்ணியத்தை கொடுக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு, இந்த சக்கரை பொங்கல் மாதிரி வச்சு கொண்டு போய் நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கோ ரெண்டு பேர்த்துக்கோ நீங்கள் வந்து ஒரு லட்டு மாதிரி இனிப்புகளை வந்து நீங்கள் தானமாக கொடுங்க, குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ. ஒவ்வொரு வியாழனும் ஆதரவற்றோருக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் நீங்கள் வந்து உணவு தானம், உடைதானம் கொடுக்கும்போது இத்தனை நாள் இருந்த இடர்பாடுகள் அப்படிங்கிறது நீங்கும். அதே போல் வியாழக்கிழமையும் சரி, சனிக்கிழமை உங்களுடைய பிறந்த நாள் அல்லது நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து அசைவ உணவுகளை வந்து நீங்கள் தவிர்க்கிறது உங்களுக்கு இன்னுமே வந்து ஒரு கூடுதலான ஒரு பலன் கிடைக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் இந்த பரிகாரத்தையெல்லாம் நீங்கள் வந்து மேற்கொள்ளலாம். இந்த உணவு தானம் அப்படிங்கிறது பொதுவாக உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோன்னு சொல்லுவாங்க. இந்த வெறும் உணவு மட்டும் நீங்கள் கொடுக்கறதில்ல, அன்றைய நாளுக்கான உயிரையே நீங்கள் கொடுக்குறீங்க. அப்படிங்கிறனால அது மிகப்பெரிய ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரக நிலைகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றும் தன்மை இருக்கிறனால கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவு தானம் கொடுங்க. அது உங்களுக்கு பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தும். அப்படிங்கிறனால இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆக மொத்தம் இந்த குருப்பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. இத்தனை நாள் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு விமோச்சனமாக இருக்கும் அப்படின்னு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நீங்கள் இந்த குருப்பெயர்ச்சியை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு ஒரு பொது பலன் தான். நீங்கள் இன்னுமே தெளிவான விளக்கம் வேணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிறவங்க ஜோதிடர்கிட்ட கொடுத்து இன்னுமே சரியான ஒரு வழிகாட்டுதல் நீங்கள் வாங்கிட்டு அதன்படி நீங்கள் நடந்துக்கும் போது நம்ம 100% வெற்றி பெறோம் அப்படின்னா 200% வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அங்கே நிறைய இருக்குது. ஸோ தப்பில்லை, அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.